ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தினமும் 10 முக்கிய நடப்பு நிகழ்வுகள் என்ன பண்ணுறோம் பார்க்க போகிறோம். ஸோ இதை டெய்லி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 29, 2020க்கான முக்கிய current affairs நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TNPSC group 1, 2, 2A, 4, VAO, PC போன்ற தேர்வுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் 10 current affairs தான் போடுறேன். ஓகேவா? இப்போ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸுக்கும் 4 எக்ஸ்ட்ரா current affairs சொல்லுவேன். ஸோ ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு நான் பார்த்திங்கன்னா 40 current affairs சொல்கிறேன். ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு 30 நாள் நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா 4 3 12. ஓகேவா? 4 3 12 2 0னா நான் ஒரு மாதத்துக்கு 1200 current affairs நான் உங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டுருக்கிறேன். ரைட்டா? ஒரு மாதத்துக்கு நான் என்ன பண்ணிட்டுருக்கிறேன் உங்களுக்கு 1200 current affairs. இப்போ நீங்கள் 6 மாதத்துக்கு போட்டிங்கன்னா என்ன ஆயிரும்? ஸோ 7200 current affairs நீங்கள் படிக்கிறீங்க 6 மாதத்துக்கு. ரைட்டுங்களா? 7200 current affairs படிக்கிறீங்க. ரைட்டா? அவன் வந்து பார்த்திங்கன்னா 20 to 25 question என்ன பண்ண போகிறாங்க, நீங்கள் குரூப் 1ஆக இருக்கட்டும், 2வாக இருக்கட்டும், 2Aவாக இருக்கட்டும், 4ஆக இருக்கட்டும், விஏஓவாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் கேட்க போகிறது 20 to 25. ரைட்டா? இந்த 7200 current affairs நீங்கள் டெய்லியும் 40 40, ஓகேவா, 10 படிக்கிறீங்க, அதில் சப்டைட்லாம் 40 மொத்தமாக வந்துடுது. ஸோ இப்படி படிச்சிங்கன்னா 7200 படிக்கிறதே தெரியாமல் நம்ம படிச்சிடலாம். ரைட்டா? இந்த 7500லேருந்து அவங்க தாண்டி கேட்டுற போகிறாங்கங்கிறீங்களா? அது நாம் பார்க்குறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும் நம்ம current affairs எப்படி போயிட்டுருக்குதுன்னு. ஓகேவா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து மீறி இதை வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, நல்லா நோட் பண்ணி நல்லா ரெகுலராகவே இதை முடிச்சிருங்க. ஓகேவா? ரெகுலராக இதை நீங்கள் முடிச்சுட்டு வந்துடுங்க. 7200 current affairs எப்போ 7000 கொஸ்டின்ஸ் நாம் நல்லா தரவாக போக்கல, இந்த 25 கொஸ்டின் எங்கே போயிடும், நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. ரைட்டா? அதனால் தரவு பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு நோட் போட்டு எழுதி வச்சு படிங்க. ரைட்டா? எழுதி வச்சு படிங்க. இப்போ நம்ம அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? இப்போ ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 கால் ஃபார் விட்டோன்னா கூட அது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஆயிரும் எக்ஸாம் வைக்கிறதுக்கு. ஓகேவா? ஏப்ரல்னால் என்ன அர்த்தம், இப்போலேருந்து 7வது மாதத்துல தான் வருது. அப்போ நம்ம 6 மாதத்துக்கு என்ன பண்ணணும், current affairs ரெடி பண்ணணும். அப்போ அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், சிறப்புச்சிங்களா? 6 மாதம் அந்த பிளானில் தான். அப்போ குரூப் 2க்கு என்ன பண்ணலாம், பக்காவாக ரெடி பண்ணிடலாம். அடுத்து இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணால் என்ன ஆயிரும், 9 மாதத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், குரூப் 4க்கு போயிடலாம். அப்போ இந்த வருஷம் 2021 வரக்கூடிய குரூப் 2வும் குரூப் 4ம் நம்மளை விட்டு போகுமா? போகவே போகாது. ஒன்று குரூப் 2 ஆஃபீஸர் ஆவீங்க, இல்லைனா குரூப் 2A officer ஆவீங்க, அப்படி இல்லைனா குரூப் 4ல் வந்துடுவோம், அப்படி இல்லைனா விஏஓவில் வந்துடுவோம். ஸோ 4ல் 1 இந்த வருஷம் கன்ஃபார்ம், 2021 கன்ஃபார்ம், எந்த வித மாற்றமுமே இல்லை. ஸோ என்னுடைய ஐடியாவை கேளுங்க. அதேமாதிரி மேக்ஸுக்கு வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒதுக்கிக்கோங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் ஒதுக்கிக்கோங்க. 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு 6 மாதம் டெய்லி 1 ஹவர் இந்த 2 சப்ஜெக்ட்டுக்காக நம்மளுடைய வீடியோ மூலமாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா 6 மாதத்தில் 50 மார்க்குக்கு நீங்கள் ரெடி ஆகிடலாம். இடையில வந்து பார்த்திங்கன்னா அந்த டெஸ்ட்டு டெய்லி நடந்துருக்குது, அதெல்லாம் அட்டன் பண்ணிங்கன்னா 6 மாதத்தில் டோட்டலாக ரெடி ஆகிடலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து இப்படி ஃபாலோ பண்ணுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் என்ன பண்ணிக்கோங்க, மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும். ஓகேவா, நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா, அதேமாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பிடிக்கலனா விட்டுருங்க. ஓகேவா, சரி, அதேமாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணிட்டு வந்துருக்கிறேன். அந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா, ஸோ 9750088052 அப்படிங்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய நேம் என்ன பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களை என்னுடைய டெய்லி டெஸ்ட் பேஜில் கண்டிப்பாக நான் ஆட் பண்ணிடுவேன். ஓகேவா, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அடையலாம். ஓகேவா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 29க்கான current affairs நம்ம போகலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின், இ சஞ்சீவினி தொலைதூர மருத்துவ சேவையில் நாட்டிலேயே முதல் இடம். ஓகேவா, ஸோ தொலைதூர மருத்துவ சேவை. ஓகேவா, இந்த சஞ்சீவினி அப்படிங்க இ சஞ்சீவினி. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டிலேயே முதலிடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். ஓகேவா, தமிழ்நாடு தான் என்ன பார்த்திங்கன்னா முதலிடம் வகிச்சிருக்குது. ஓகேவா, இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொலைதூர மருத்துவ ஆலோசனை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டும் கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க. ஓகேவா, தொலைதூர இ சஞ்சீவினி தொலைதூர மருத்துவ ஆலோசனை. ஓகேவா, ஸோ இந்தந்த டிசீஸ்க்கு இந்தந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, அதேமாதிரி அது வரதுக்கு முன்னாடி எப்படிலாம் பாதுகாக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சில கன்சல்டேஷன் என்ன பண்ணிட்டுருக்குறாங்க, கொடுத்துட்ருக்குறாங்க. ஓகேவா, அந்த மாதிரி மருத்துவ ஆலோசனை கொடுத்ததில் தமிழ்நாடு தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஓகேவா, அதை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மட்டும், ஓகேவா, இந்தியாவில் மட்டும் இந்த வருஷத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா 6,04,164 ஆலோசனை கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, ஸோ நான் 6 லட்சத்தி, சாரி, ஒரு ஜீரோ எடுத்துருங்க. ஓகேவா, நான் கொஞ்சம் மேக்ஸில் வீக்கு, அதனால் கொஞ்சம் தப்பாக போடுவேன், நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஓகேவா, சரிப்பா, 6,04,164 தொலைதூர மருத்துவ ஆலோசனை. ஓகேவா, இந்தியா ஃபுல்லாக இந்த வருஷத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, 6,04,164 மருத்துவ ஆலோசனை என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. அதில் நம்ம தமிழ்நாடு மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 lakhs ஆலோசனைக்கு மேலே கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, ஸோ 2 lakhs ஆலோசனைக்கு மேலே என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த தொலைதூர மருத்துவ ஆலோசனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குது. மொத்தம் இந்தியா லெவல்லே மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6,04,164 மருத்துவ ஆலோசனை தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் தமிழ்நாடு மட்டும் 2 லட்சத்துக்கு மேலே மருத்துவ ஆலோசனை என்ன பண்ணிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இ சஞ்சீவினி தொலைதூர மருத்துவ சேவையில் தமிழ்நாடு தான் ஃபஸ்ட் இடத்துல வருது. ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஊபி இருக்குது. ஓகேவா, ஸோ உத்தரப்பிரதேசம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஓகேவா, சரி, இந்த இ சஞ்சீவினி தொலைதூர மருத்துவ சேவை வந்து பார்த்திங்கன்னா மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் அதுக்கு கீழே என்ன பண்ணுது? செயல்படுது. ஸோ மத்திய சுகாதாரம் இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம். ஓகேவா? குடும்ப நல அமைச்சகத்தின் கீழே என்ன பண்ணுது? செயல்படுது. ஸோ இதனுடைய அமைச்சர் யாருன்னு நம்மளுக்கு தெரியும், ஹர்ஷவர்தன். ஓகேவா? ஹர்ஷவர்தன். ஸோ நான் ஒவ்வொன்றுக்கும் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன், இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஹர்ஷவர்தன். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷவர்தன். இது இ சஞ்சீவினி வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு, தொலைதூர மருத்துவ சேவை. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகத்தின் கீழே என்ன பண்ணுது? செயல்படுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்குது, யூபி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்டில் எது ஃபஸ்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ விழுப்புரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மதுரை இருக்குது. ஓகேவா? ரெண்டாவது இடத்துல என்னது? மதுரை ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மதுரை இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு குழந்தைகள் தமிழ் எழுதி பழக. ஓகேவா? ஸோ தமிழ்னு சொல்லிட்டாங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் current affairs இது. ஓகேவா? தமிழ் எழுதி பழக தனி நூல் தயாரித்துள்ள மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிஎம் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு? வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? சரி, இந்த பார்த்தீங்கன்னா தமிழ் எழுதி பழக்கிறதுக்குன்னு ஒரு நூலை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிலைமையில். ஓகேவா? ரெண்டு நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நிலை 1 அண்டு நிலை 2 அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கிறாங்க? ரெண்டு புக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கனகலட்சுமி இதனுடைய ஆத்தர். ஓகேவா? இதனுடைய ஆத்தர் பேர் வந்து பார்த்திங்கன்னா எழுதுனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கனகலட்சுமி அப்படிங்கிறவங்க தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க? எழுதியிருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா புக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு புக் தமிழ்வேல் மழலையர் பள்ளி. ஓகேவா? நிலை 1, ரெண்டு நிலை சொல்லியிருந்தேன். ஸோ தமிழ்வேல் மழலையர் பள்ளி நிலை 1. நெக்ஸ்ட் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் முதல் எழுத்துக்கள். ஓகேவா? ரெண்டாவது புக் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் முதல் எழுத்துக்கள், முதல் எழுத்துக்கள் மழலையர், அந்த மழலையர் பள்ளி நிலை 2. ஓகேவா? மழலையர் பள்ளி நிலை 2. ஓகேவா? தமிழ்வேல் மழலையர் பள்ளி நிலை 1, தமிழ் முதல் எழுத்துக்கள் மழலையர் பள்ளி நிலை 2. ஸோ இந்த ரெண்டு புக்கும் என்ன பண்ணிருக்காங்க? வெளியிட்டிருக்கிறாங்க. இதனுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனகலட்சுமி. ஸோ இதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க? தமிழை எழுதி பழகலாம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? பிஞ்சு குழந்தைகள். ஓகேவா? கை குழந்தைகள். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இதை வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிஎம் அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாரு? வெளியிட்டிருக்கிறாரு. ஓகேவா? சரி, இது கூட வந்து பார்த்திங்கன்னா யூனிசெஃப் இருக்குது பார்த்தீங்களா? யூனிசெஃப் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா 23 புத்தகங்கள் அடங்கிய ஒரு கையேடு என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஒரு கைடை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து திருவண்ணாமலை, ஓகேவா, திருவண்ணாமலை, கோயம்புத்தூர், ஓகேவா, ஸோ பெரம்பலூர், ஓகே, கிருஷ்ணகிரி, சேலம், ஓகேவா, விருதுநகர், தேனி, இந்த போன்ற மாவட்டங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தை திருமணங்கள் அதிக அளவில் நடைபெறுதான். ஓகேவா? ஸோ குழந்தை திருமணங்கள் என்ன பண்ணுது, அதிக அளவில் நடைபெறுது. ஸோ அதை தடை செய்யும் விதமாக அவங்களுக்கு அறிவுரை கூடும் வகையில் அது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற வகையில் என்ன பண்ணுறாங்க, யுனிசெஃப் 23 புத்தகங்கள் அடக்கிய ஒரு கையேடு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை திருமணங்கள் அதிகமாக நடைபெறுதுன்னு இப்போ கொடுத்துருக்குறாங்க. யார் யாருன்னா திருவண்ணாமலை, கோயம்புத்தூர், பெரம்பலூர், கிருஷ்ணகிரி, சேலம், விருதுநகர், தேனி இதெல்லாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த புத்தகத்தை யுனிசெஃப் என்ன பண்ணிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கனகலட்சுமி எழுதிய அந்த 2 புக்கு வேறு, இந்த 23 புக்குகள் அடங்கிய கையேடு வந்து பார்த்திங்கன்னா யுனிசெஃப் வழங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். உலகளாவிய கலை போட்டியில் எந்த நாட்டு சிறுவன் சிறப்பு பரிசு என்ன பண்ணிருக்கிறாரு, பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ பங்களாதேஷை சேர்ந்த 6 வயது சிறுவன். ஓகேவா? ஸோ அவர் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்சார். ஓகேவா? அன்சார் முஸ்டின் அலி. ஓகேவா? அன்சார் முஸ்டின் அலி. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முஸ்லீம் வகுப்பை சேர்ந்த 6 வயது சிறுவன் அன்சர் முஸ்டின் அலி என்ற சிறுவன் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, உலகளாவிய கலை போட்டி. அந்த கலை போட்டி வந்து பார்த்திங்கன்னா ஓவிய போட்டி தான். ஓகேவா? ஓவிய என்ன பிரிவுனா ஓவிய போட்டி. ஓகே, ஓவிய பிரிவில் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த சிறுவன் என்ன பண்ணுறாரு, சிறப்பு பரிசை வாங்கியிருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா பங்களாதேஷை சேர்ந்தவர். ஓகேவா? இதை நடத்துனது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய கலாச்சார உறவுகள் கவுன்சில். ஓகேவா? ஸோ இந்திய நல்லா நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்திய கலாச்சார உறவுகள். ஓகேவா? கலாச்சார உறவுகள் கவுன்சில். ஓகேவா? கவுன்சில் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இந்திய கலாச்சார உறவுகள் கவுன்சில் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இதை என்ன பேரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா United against corona, against corona, okay, express through art, express through art. So இந்த தலைப்பில் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த இந்திய கலாச்சார உறவுகள் கவுன்சில் என்ன பண்ணியிருக்காங்க, united against corona express through art அப்படிங்கிற தலைப்பில் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த போட்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஓவிய போட்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். இஸ்ரோ மற்றும் நாசா இணைந்து உருவாக்கும் செயற்கைக்கோள். ஓகேவா? அதனுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிசார். ஓகேவா? அதனுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிசார். ஓகேவா? NISAR SAR. ஓகேவா? ஸோ நிசார் அப்படிங்கிறது தான் அந்த செயற்கைக்கோளோட பேர். ஓகேவா? இந்த என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என் ஃபார் நாசா. ஓகேவா? N for NASA and I for ISRO. So ISRO அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். நாசாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவினுடைய ஸ்பேஸு. ஓகேவா? ஆர்கனைசேஷன். ஓகே, அதாவது N for NASA and I for ISRO. ஓகேவா? எஸ் ஃபார் சிந்தட்டிக். ஓகேவா? சிந்தட்டிக் அப்பர்ச்சர், ஓகேவா? ஆர் ஃபார் ரேடார். ஓகேவா? ஆர் ஃபார் ரேடார். ஓகேவா? அப்போ NASA, NISAR stands for NASA ISRO synthetic aperture radar அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிசார். இந்த நிசார் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரோவும் நம்மளுடைய இந்தியாவினுடைய விண்வெளி நிலையமான இஸ்ரோவும் அமெரிக்காவின் விண்வெளி நிலையமான நாசாவும் இணைந்து என்ன பண்ணுறாங்க, இந்த செயற்கைக்கோளை உருவாக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா 2022 விண்ணில் செலுத்த போகிறாங்க. ஓகேவா? 2022 விண்ணில் செலுத்த போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முதன் முதல்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நாசாவும் நம்ம இஸ்ரோவும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒன்றா இணைஞ்சு இதை பண்ணிட்டு வராங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிசார் இந்த செயற்கைக்கோளை எதுக்காக அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிலநடுக்கம், பூமியில் என்ன பண்ணால் நிலநடுக்கம் ஏற்படுது. ஓகேவா? அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கடல் மட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் என்னது அதிகரிக்குது. ஓகேவா? கடல் மட்டமும் என்னது அதிகரிக்குது அப்படின்னா என்ன அர்த்தம், கடல் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வருது அப்படிங்கிறாங்க. அதிகரிச்சுன்னா கடல் மட்டம் அதிகரிப்புனா என்ன அர்த்தம், கடல் தண்ணி வெளியில் வருது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இது அப்புறம் இந்த எரிமலை சீற்றம். ஓகேவா? திடீர்னு மலையில் என்ன பண்ணுறோம், எரிமலை என்ன பண்ணுறோம், வெடித்து நெருப்பாக கொட்டும். ஓகேவா? ஸோ அந்த எரிமலை சீற்றம் இது எல்லாத்தையுமே முன்கூட்டியே கணிக்கிறது. ஓகேவா? இது எல்லாத்தையுமே முன்கூட்டியே கணிக்கிறது தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிசார் செயற்கைக்கோள். ஓகே, அதுக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இணைந்து செயல்படுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக் கடல் பகுதியில் வெளியேறும் கார்பன் சுழற்சியின் தூங்கும் பூதம் என்று அழைக்கப்படும் வாயு. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ கார்பன் சுழற்சியின் தூங்கும் பூதம் என்று அழைக்கப்படும் வாயு வந்து பார்த்திங்கன்னா என்ன, இந்த உறைந்த மீத்தேன் தான். ஓகேவா? ஸோ உறைந்த மீத்தேன். ஓகேவா? ஸோ CH4. ஓகேவா? CH4. ஓகேவா? CH4 தான் வந்து பார்த்திங்கன்னா மீத்தேனுக்கான அறிவியல் குறியீடு வந்து பார்த்திங்கன்னா CH4, ஒரு கார்பன் ப்ளஸ் 4 ஹைட்ரஜன். ஓகேவா? இந்த காம்பினேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீத்தேன். ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உறைந்த மீத்தேன் தான் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் சுழற்சியின் தூங்கும் பூதம். பார்த்திங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்டான வந்து பார்த்திங்கன்னா மேற்கோள்ஸ். இதெல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் மீறி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் கண்டிப்பாக பார்த்துங்க, உறைந்த மீத்தேன் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்பன் சுழற்சியின் தூங்கும் பூதம் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேவா? சரி, இதை வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவில் வந்து பார்த்திங்கன்னா லாவ்டேவ், ஓகேவா, லாவ்டேவ் அப்படின்னு சொல்லி ஒரு கடல் இருக்குது. அந்த கடல்லேருந்து 350 மீட்டர் ஆழத்தில், ஓகேவா, ஸோ ஆழத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாயுக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா பசுமை குடில் வாயுன்னு சொல்லலாம். இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பசுமை குடில் வாயு. ஓகேவா? ஸோ பசுமை குடில் வாயு என்னென்னு இது பேரை சொல்லலாம். ஓகேவா? ரஷ்யாவில் வந்து பார்த்திங்கன்னா லாவ்டேவ் அப்படின்னு ஒரு கடல் இருக்குது. அந்த கடலில் 350 மீட்டர் ஆழத்தில் என்ன பண்ணால் பசுமை குடில் வாயு என்ன பண்ணியிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் இது. ஓகேவா? வேறு ஒன்றும் இல்லை. இந்த உறைந்த மீத்தேன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய CO2 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கார்பன் டை ஆக்சைடு அதுபோல் 80 மடங்கு செறிவு கொண்டது. ஓகேவா? ஸோ 80 மடங்கு செறிவு கொண்டது தான் என்னது இந்த CH4. ஓகேவா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா கார்பன் டை ஆக்சைடு எவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் ஆகுதோ, ஓகேவா, ஆக்டிவேட் ஆகுதோ, அதை விட வந்து பார்த்திங்கன்னா 80 மடங்கு ஸ்பீடில் இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். செறிவுனா நம்மளுக்கு என்னென்னு தெரியும். ஸோ நம்ம 11th 12th இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேக்ஸ் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனும் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆசிட்டையோ என்ன பண்ணி சால்ட்டையோ என்ன பண்ணுவோம், நம்ம சேர்த்துவோம். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செறிவை கூட்டுறது. ஓகேவா? ஸோ அப்போ அவ்வளோ ஸ்பீடாக நடக்கும். 80 மடங்குன்னா என்ன அர்த்தம், ஒரு மடங்கு அப்படின்னா 80 மடங்கு எவ்வளோ ஸ்பீடாக இருக்கும். ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த CO2யும் CH4யும் கம்பேர் பண்ணியும் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இதை நல்லா பார்த்துக்கோங்க, உறைந்த methane. Okay, next one. Next பாருங்க, EOS அது. ஓகேவா? EOS1 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வந்து S EOS1 மற்றும் 9 பன்னாட்டு செயற்கைக்கோள்களை எடுத்து செல்லும் ராக்கெட் இது வந்து பார்த்திங்கன்னா PSLV. ஓகேவா? ஸோ போலார் சேட்டலைட் தான் PSLV. ஓகேவா? PSLV C49 49 number பார்த்துக்கோங்க. ஸோ 6 46 இல்லை 15 கிடையாது. ஸோ 49 PSLV C49 அப்படிங்கிற இந்த என்னது ராக்கெட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த EOS1 மற்றும் 9 பன்னாட்டு செயற்கைக்கோள்களை என்ன பண்ண போகுது, எடுத்துகிட்டு போகிறோம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 7ஆம் தேதி அனுப்ப போகிறாங்க. இஸ்ரோ வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 7ஆம் தேதி இதை வந்து பார்த்திங்கன்னா விண்ணில் செலுத்த போகிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா காடுகளை ஆராய்ச்சி. ஓகேவா? காடுகளை வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்காணிக்கும். ஓகே, உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது. அதேமாதிரி பேரிடர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துச்சுன்னா அதுங்களையும் என்ன பண்ணும், இது கண்காணிக்கும். ஓகேவா? பேரிடர்ஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணும், அதையும் வந்து இது என்ன பண்ணும், கண்காணிக்கும். ஓகேவா? அடுத்து இம்பார்ட்டன்ட்லி வந்து பார்த்திங்கன்னா புவி கண்காணிப்பு. ஓகேவா? ஸோ புவி என்ன பண்ணும், கண்காணிக்கும். ஸோ இந்த 3 வேலைக்காக தான் என்ன பண்ணுறாங்க, இந்த PSLV C49 என்ன பண்ணுறாங்க, நவம்பர் 7ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரோ அனுப்புகிறாங்க. ஓகேவா? ஸோ இதனால் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா சிறிய, ஓகேவா, ஸ்மால் லெவலில் அந்த SSLV satellites என்ன பண்ணுறாங்க, அனுப்புறதுக்கும் பிளான் போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் ஸோ பசுமை பட்டாசுகளை நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பசுமை பட்டாசுகளை வெடிக்க மட்டும் வெடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்லி கவர்மெண்ட் தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த பசுமை பட்டாசுகளை மட்டும் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்க சிஎம் வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த சிஎம்மை அதை அந்த என்னது அந்த உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ பசுமை பட்டாசுகள். ஓகேவா? பசுமை பட்டாசுகள் இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாசு தடுக்கிறதுக்கு. ஏற்கனவே டெல்லி மாசில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 1 உலக லெவல்லே வந்து பார்த்திங்கன்னா டெல்லி நம்பர் 1 இருக்குது. ஓகேவா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாசெல்லாம் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் பார்த்திங்கன்னா பசுமை பட்டாசு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி சமயத்திலலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டு, ஓகேவா, சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்க 2018 ஸோ இந்த மாசு விளைவிக்கக்கூடிய பட்டாசுலாம் என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் வெடிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, தடை உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா மாசு நிறைந்த பட்டாசுகளை வெடிக்கூடாதுன்னு சட்டம் போட்ட இயர் என்னன்னு சொல்லி கேட்டால் 2018ன்னு சொல்லணும். ஸோ அதை இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஞாபகப்படுத்தி அதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, பசுமை பட்டாசுகளை தான் இனிமேல் இங்கே வெடிக்கணும் டெல்லியில் இந்தியா ஃபுல்லாக கிடையாது, இந்தியா ஃபுல்லாக தான் அந்த சட்டம். பட் ஆனால் இப்போ போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டெல்லி அரசு போட்டிருக்குது. ஓகேவா? இந்த பசுமை பட்டாசுகளை வெடிக்கணும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. Next one. சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். எந்த துறைமுகத்தில் கண்டெய்னர்களை நேரடியாக கொண்டு செல்லும் நுழைவு வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது? ஸோ நேரடியாக கொண்டு செல்லும் நுழைவு வசதி பார்த்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி. ஓகேவா? தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வஉசி. ஓகேவா? வஉசினா வஉ சிதம்பரனார். ஓகேவா? கப்பலோட்டி தமிழர் அழைக்கப்படுகிற வஉ சிதம்பரனார் துறைமுகம் ஒன்று இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த துறைமுகத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டெய்னர்களை நேரடியாகவே உள்ளார கொண்டு போகிறதுக்கான நுழைவு வசதி என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர். ஓகேவா? மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர். ஓகேவா? மன்சுக் மாண்டவியா. கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் யார்? மன்சுக் மாண்டவியா. இந்த பேர்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகேவா? மன்சுக் மாண்டவியா அவர் தான் பார்த்தீங்கன்னா நேராக போய் ஓப்பன் பண்ணல. ஸோ இப்போ எங்கேயும் நேராக போகிறதுக்கு இல்லை. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா காணொலி காட்சி. ஓகேவா? காணொலி காட்சி மூலமாக தான் என்ன பண்ணிருக்கிறாரு, இதை ஓப்பன் பண்ணியிருக்கிறார். மத்திய கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் மான்சுக் மாண்டவியா தான் என்ன பண்ணிருக்கிறார், இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள வஉ சிதம்பரனார் துறைமுகத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரடியாக கண்டெய்னர்களை உள்ளே கொண்டு போகக்கூடிய வசதியை ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னது காணொலி காட்சி மூலமாக என்ன பண்ணிருக்கிறார், இவர் ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்திங்கன்னா அகமதாபாத் பட்டேல் சிலை இடையே நீர்வழி விமான சேவை. ஓகே, எப்போது தொடங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது அக்டோபர் 31 தான். அப்படின்னா அக்டோபர் 31 ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலை, ஓகேவா, பட்டேல் சிலை, இதை வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமை சிலைன்னு சொல்லுவாங்க.
ஓகேவா? ஸோ ஒற்றுமை சிலை. ஓகேவா? ஒற்றுமை சிலை அப்படின்னா இது யாரோட சிலை அப்படின்னு சொல்லினா நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்கிறார் இல்லையா, அவருடைய சிலை. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்த வாட்டி கூட என்ன பண்ணிட்டாங்க, மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர அறிக்கையை வந்து அறிவிச்சிட்டாரு. ஓகேவா? அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யார் கூட வேணாலும் இந்தியா கூடயும் சேர்ந்துக்கலாம், பாகிஸ்தான் கூடயும் சேர்ந்துக்கலாம், யார் கூட வேணாலும் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஓகேவா. ஸோ ஆல்ரெடி எவ்வளோ இருந்துச்சு, 565 மாகாணங்கள் இருந்துச்சு. ஓகேவா? சுதந்திரம் அடையும் போது. ஓகே, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கூட இணைய மாட்டேன்னு சொல்லிட்டு நிறையா சொன்னாங்க. ஓகேவா? மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறையா வந்து இணைஞ்சிட்டாங்க. அதில் ரொம்ப வலுக்கட்டாயமாக நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லுவாங்க 3 பேர் இருந்தாங்க. ஓகேவா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீர், ஓகேவா, ஹைதராபாத்து, ஜோனாகட். ஓகேவா? ஸோ இவங்க இருந்தாங்க. இவங்களை வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய இரும்பு கரம் கொண்டு நம்ம இந்தியாவோட இணைச்சவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒற்றுமைப்படுத்தி இணைச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அதுக்காக தான் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமை சிலைன்னு சொல்லி அவருடைய சிலைக்கு பேர் வச்சுருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா 2 சிலை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா குஜராத் அகமதாபாத்தில், குஜராத் மாநிலம் அகமதாபாத் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா சமர்பதி ஆற்றங்கரை, சமர்பதி ஆற்றங்கரை நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகம் இங்கிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணார். ஓகேவா? இந்த சமர்பதி இதுலேருந்து தான் என்ன பண்ணார், நடந்து சென்று என்ன பண்ணார், தண்டியில் உப்பு காசினார். ஓகேவா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்காக தான் இதை சொன்னேன். சமர்பதி ஆற்றங்கரையில் ஒரு சிலை இருக்குது. இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா கெவாடியா. ஓகேவா? கெவாடியா அப்படிங்கிற இடத்துல இன்னொரு சிலை இருக்குது. ஓகேவா? ஸோ 2 சிலை இருக்குது. ஓகேவா? இந்த 2 சிலை ஒற்றுமை சிலைகளுக்கு இடையே தான் என்ன பண்ணுறாங்க, இந்த நீர்வழி விமானத்தை என்ன பண்ணுறாங்க, விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஓகேவா? இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த விமானத்தை, நீர்வழி விமானத்தை வந்து பார்த்திங்கன்னா விடுறதுக்கு யார் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம். ஓகேவா? ஓகே, ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த விமானத்தை, இந்த நீர்வழி விமானத்தை இந்த 2 சமர்பதி ஆற்றங்கரை உள்ள ஒற்றுமை சிலைக்கும் இந்த கெவாடியா அவில் உள்ள ஒற்றுமை சிலைக்கும் இடையே நீர்வழி விமான நிலையத்தை விடுறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறவங்க தான் யார், இந்த ஸ்பைஸ் ஜெட்டு நிறுவனம் தான் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்குது. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? Next one. Okay, last current affair என்னென்னு பாருங்கள். ஒரே பாரதம், இது பாரதம், பாரம் இல்லை, ஒரே பாரதம் ஒப்பற்ற பாரதம் மூலம் புதுப்பிக்கப்பட்டது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ராயனூர் போர் நினைவு சின்னம். ஓகேவா? அந்த ராயனூர் போர் நினைவு சின்னம் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, புதுப்பிச்சிருக்கிறாங்க. ரைட்டா? இது வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் இருக்குது. ஓகேவா? தமிழ்நாடு கரூர் மாவட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராயனூர் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் நினைவு, அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா போர்லாம் நடைபெற்றிருக்குது இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த நினைவு சின்னத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுப்பிச்சிருக்கிறாங்க. ரைட்டா? அது வந்து பார்த்திங்கன்னா கரூரில் இருக்குது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாரதம் ஒப்பற்ற பாரதம் இந்த திட்டத்தின் கீழே என்ன பண்ணிருக்கிறாங்க, புதுப்பிச்சிருக்கிறாங்க. இது என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய கீழ்நிலை நிலையில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகத்தையும் கொண்டு வந்து இந்தியாவில் வந்து இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டில் இணைக்கிறது தான் இந்த ஒரே பாரதம் ஒப்பற்ற பாரதம் அப்படிங்கிற திட்டம். அந்த இணைச்சது வந்து பார்த்திங்கன்னா யாருன்னா வல்லபாய் பட்டேல்னு நான் போன கரண்ட் அஃபேர்ஸில் தான் சொன்னேன். ஓகேவா? வல்லபாய் பட்டேல் தான் என்ன பண்ணார், இணைச்சார். அதனால் அவருடைய பிறந்த நாளான அக்டோபர் 31, 2015 நாளில் PM Modi அவர்கள் அறிவித்த திட்டம் தான் இந்த ஒரே பாரதம் ஒப்பற்ற பாரதம் திட்டம். ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா வருஷம் கேட்பாங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டமாக வந்து கேட்டுருவாங்க. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே பாரதம் ஒப்பற்ற பாரதம் வந்து பார்த்திங்கன்னா 2015 அக்டோபர் 31 சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை முன்னிட்டு நம்மளுடைய PM Narendra Modi அவர்கள் அறிவிச்சது தான் இது. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரூர் மாவட்டத்தில் உள்ள ராயனூர் ஏரியாவில் போர் நினைவு சின்னம் ஒன்று பார்த்திங்கன்னா புதுப்பிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அக்டோபர் 29க்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 30க்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம மீட் பண்ணுவோம். Okay friends, thank you.